ஹாய் பட்டோஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சோப் மேக்கிங் வீடியோ தான். ஆனால் ஒரு ஸ்பெஷலான சோப்பு, குழந்தைகளுக்காக மேக் பண்ணக்கூடிய சோப்பு. பட்டு போன மேனிக்கு இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு அல்டிமேட்டான சோப் வந்து செய்ய போகிறோம். இதை யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கின்ல வந்து எந்த இரிட்டேஷனோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜியோ எதுவுமே வராது. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்கின்னுக்கு வந்து செக்யூரான சோப்பு தான் இன்றைக்கி வந்து மேக் பண்ண போகிறோம். அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ட்டு தான், நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை. பாதாம் ஆயில். பாதாம் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட ஸ்கின்னுக்கு வந்து நல்லா பளபளப்பு சைனிங்கை கொடுக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பேபி ஆயில். பேபி ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து விட்டமின் இ எல்லாம் நிறைஞ்சிருக்கு. பேபி ஆயில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட ஸ்கின் வந்து நரேசிங்காக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பால் பவுடர். பால் பவுடர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஸ்கின்னை வந்து சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ட்ரை ஆகாமல் ஸ்கின்ல வந்து வளவளப்பு தன்மையை சாஃப்ட்னஸாக கொடுக்கறதுக்கு இந்த பால் பவுடர் வந்து ஹெல்ப் பண்ணும். இதை யூஸ் பண்ணும்போது இந்த மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கான சோப் மேக்கிங் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோப் பேஸ் எடுத்துருக்கிறேன். அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சோப் பேஸை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் போய் நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து கிளிசரின் சோப் பேஸ் எடுத்துருக்கிறேன் நான். டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அந்த மாதிரி ஒரு கிளிசரின் சோப் பேஸ் தான் எடுத்துருக்கிறேன். எந்த சோப் பேஸ் வேணாலும் எடுக்கலாம். Goat milk soap base, coconut soap base எது வேணால் எடுக்கலாம். நான் சூஸ் பண்ணி எடுத்துக்கிறது வந்து கிளிசரின் சோப் பேஸு. இது வந்து எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு கேட்குறீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ வந்து அடிகனமான பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து தண்ணி எடுத்தாச்சு. இந்த தண்ணி வந்து சூடானோடனையும் நம்ம வந்து சோப் பேஸை வந்து வேற ஒரு பவுலில் போட்டு நம்ம உள்ளே வச்சிடலாம். இப்போ தண்ணி ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. நம்ம அந்த சோப் பேஸ் இருக்கிற பவுலை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆகும் மெ மெல்ட் ஆகி வரக்கு. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து பேபி ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சோப்பு தான் மேக் பண்ண போகிறேன். அதுக்காக நான் எடுத்துக்கிறேன் அளவு. அதுக்கு அடுத்ததாக பாதாம் ஆயில்.
பாதாம் ஆயில் பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மில்க் பவுடர் மில்க் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த டபுள் பாயிலிங்லேருந்து நம்ம வெளியே இழுத்துடலாம். இந்த பால் பவுடர் வந்து கட்டி சேராமல் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இதை நான் மோல்டில் வந்து ஊற்றிடுறேன். சிலிக்கான் மோல்டுங்கிறதுனால நம்ம இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ண தேவையில்லை. டுவெல் ஹவர்ஸ் கழித்து நம்ம வந்து வெளியில் எடுத்து பார்க்கலாம்.
உண்மையிலேயே இந்த சோப்பை எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா நல்லா சோப்பு செஞ்சிருந்தாங்க. உடனே போட்டு குளிக்கணும் போல இருந்தது. இது உண்மையிலே பேபிக்கு கரெக்டாக செட் ஆகிற சோப்பு தான். எனக்கும் இது வந்து அப்படிதான் தோணுது. ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்தது. கடையில் எப்படி பேபி சோப்பு வாங்கி ஸ்மெல் பண்ணால் ஸ்மெல் வருமோ அதே ஃப்ளேவர் ஸ்மெல் வருது. அம்மா எந்த ஃப்ளேவருமே ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக செஞ்சுருக்காங்க. இருந்தாலுமே அதே ஸ்மெல்லு வருதுன்னு பார்த்துக்கோங்களேன். எப்ப எப்பேற்பட்ட பேபி சோப்புன்னு இது ரொம்ப நேச்சுரலானது. உங்களுக்கு தேவையான ஸ்மெல்லும் கிடைக்கும். மறக்காம இதை வாங்கிக்கோங்க எங்ககிட்ட ஆர்டர் போட்டு. உங்களால் முடிஞ்சால் அதை வீட்லேயே செஞ்சு பாருங்க. இதோட அவுட்கம்மை பார்த்து நீங்களே அசந்து போயிடுவீங்க.
இதை விட ஒரு பெஸ்ட்டான சோப் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கவே முடியாது. அதை மட்டும் நான் கேரண்டியாக சொல்லுவேன். இதனுடைய ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. குழந்தைங்கள்ட்ட அடிக்கக்கூடிய பேபி ஸ்மெல்லாவே இருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சோப் வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. திருப்பி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். Okay friends, bye.